குருவே சரணம். அனைத்து வளங்களும் தந்திடும் அக்ஷய திருதியை. வித்தியாசமான கோயில், வேண்டியதை தந்திடும் வழிபாடு. இது அக்ஷய திருதியை ஸ்பெஷல். நமது சமய வாழ்வியலில் அக்ஷய திருதியை என்றாலே செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் தருகின்ற நாள் என்பது அனைவரின் மனதிலும் பதிந்துவிட்ட ஒன்று. உண்மையிலேயே அக்ஷய திருதியை என்பது நற்செயல்களின் வளர்ச்சிக்கு தொடக்கமாக அமைகிற புண்ணிய தினம் என்பதிலும், இந்நாளில் செய்யப்படும் நற்காரியங்களுக்கு பல மடங்கு புண்ணிய பலன்கள் பெருகிடும் என்பதிலும் சந்தேகமே இல்லை. ஆனால் தற்காலத்தில் அக்ஷய திருதியை தினத்தன்று நம் எல்லோருக்கும் தோன்றுகின்ற விஷயம் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்குவதுதான். வியாபார நோக்கத்தில் கட்டாயமாக திணிக்கப்பட்ட இதனை தாண்டி உண்மையாக அக்ஷய திருதியை பற்றிய உண்மையான செய்திகள் அறியப்படாமலேயே மறைந்துவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி என்னென்ன பெருமைகள் இந்த அக்ஷய திருதியை தினத்திற்கானது என்று சொல்லப்படுகின்றன? திருமாலின் தசாவதாரத்தில் பரசுராமர் அவதரித்தது அக்ஷய திருதியை தினத்தில்தான். திரௌபதை வனவாச காலத்தில் அனைவருக்கும் உணவளிப்பதற்காக அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தினை சூரிய பகவானிடம் பெற்றது இந்நன்னாளில்தான். அதேபோல் மணிமேகலை அமுதசுரபியை பெற்றதும் இந்த அக்ஷய திருதியை நாளன்றுதான். பஞ்சபூதங்களில் இருந்து யுகங்களின் வருடக்கணக்கீடுகள் துவங்கப்பட்ட நாள் இந்த அக்ஷய திருதியை நாள்தான். இப்படி ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றும் கூட பல தொன்மையான ஆலயங்களில் மரபு மாறாமல் அக்ஷய திருதியை வழிபாடு சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அவற்றுள் ஒன்றுதான் காவிரி தேசத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருக்கோழம்பம் எனப்படும் திருக்குளம்பியம். இவ்வாலயத்தில் ஆகம விதிகள் வழுவாது செய்யப்படும் அக்ஷய திருதியை வித்தியாசமானது, வெகு சிறப்பானது. வாருங்கள், கோழம்பத்து அக்ஷய திருதியை விழாவின் சிறப்பு அம்சங்களை தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, அக்ஷய திருதியை அன்று இங்கு மூலவரான ஸ்ரீ கோகிலேஸ்வரருக்கு சகல திரவியங்கள் கொண்டு நிகழ்த்தப்படும் மகா அபிஷேகம். இது வெகு விசேஷமானது. ஏராளமான திரவியங்கள் கொண்டு மகா ஹோமம் நடத்தப்பட்டு கடாபிஷேக தீர்த்தத்தினை அபிஷேகித்து இந்நிகழ்வு பூர்த்தி செய்யப்படுகின்றது. பின்னர் அபிஷேக அலங்காரங்கள் நிறைவு செய்யப்பட்டவுடன் வகை வகையான மலர்களை சமர்ப்பித்து புஷ்பாஞ்சலி வெகு விமர்சையாக நிகழ்த்தப்படுகின்றது. கோகிலேஸ்வரருக்குரிய பிரத்யேக நாமாவளிகளுடன் கூடை கூடையான மலர்களை கொண்டு நிகழ்த்தப்படும் இந்த புஷ்பாஞ்சலி படு விமர்சையானது. இச்சமயத்தில் நால்வகை வேத கோஷங்கள் மற்றும் திருமுறை முழக்கத்துடன் தகுந்த ஆச்சாரியார்களை கொண்டு ஜப பாராயணங்கள் நிகழ்த்தப்படுவது இவ்விழாவின் உச்சகட்ட சிறப்பு. இவற்றுடன் கைலாய வாத்தியங்கள் முழங்க சகல ஷோடச உபச்சாரங்களுடன் மகா தீபாராதனை செய்யப்படுகின்றது.
ஆச்சாரியர்களுக்கு தகுந்த சம்பாவனை மற்றும் குடை, காலணி, மனைப்பலகை, விசிறி முதலான உபசார தானங்களும் தேவஸ்தான சார்பில் மரியாதையாக செய்யப்படுவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நிறைவாக இந்த அக்ஷய திருதியை விழாவில் பங்கு பெற்று தரிசித்த அனைவருக்கும் கோயில் வளாகத்திலேயே அன்னம்பாளிப்பு செய்யப்படுகின்றது. இதற்கு மகாதேவர் ஆராதனை என்பது பெயர். அதென்ன மகாதேவர் ஆராதனை? புதுமையாக இருக்கிறது அல்லவா? இந்த புண்ணிய க்ஷேத்திரத்தில் கோகிலேஸ்வரரின் பக்தர்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்திடுகையில் அவர்களுள் ஒருவராக வந்து அந்த கோழம்பநாதரே இவ்வுணவினை ஏற்கிறார் என்பது அகத்தியர் சுவடியில் சொல்லப்பட்டுள்ள அருமையான விஷயம். இந்த அன்னப்பிரசாதத்தினை ஏற்கின்ற ஒவ்வொருவரையும் கோகிலேஸ்வரரின் பிரதி வடிவமாகவே கருதி ஸ்ரத்தையாக அன்னம்பாளிப்பு செய்வது வழமை. இது சிவபெருமானால் அளிக்கப்படுகின்ற பிரசாதம். அவரே வந்து ஏற்றுக்கொள்ளும் பிரசாதம். இங்கு அளிப்பவரும் அவரே, ஏற்பவரும் அவரே. அதனால்தான் அன்னதானம் என்கிற வார்த்தை இத்தலத்தில் உபயோகப்படுத்தப்படுவது இல்லை. மாறாக இந்நிகழ்வானது மகாதேவர் ஆராதனை என்றே சொல்லப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அக்ஷய திருதியை விழாவானது ஒவ்வொரு வருடமும் ஏராளமான திரவிய செலவில் வெகு விமர்சையாக இவ்வாலயத்தில் நிகழ்த்தப்படுகின்றது. சிறிய அளவு திரவிய சகாயம் செய்து இப்புண்ணிய நிகழ்வில் பங்கேற்பவர்களுக்கும் கூட அதீத நற்பலன்கள் பல மடங்காக பெருகிடுவது உணர்ந்தோரின் அனுபவம். இயன்றவரை அன்பர்கள் இப்புண்ணிய நிகழ்வில் பங்கேற்று ஸ்ரீ கோகிலேஸ்வரரின் அனுகிரகத்தினை பெற்றிட முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.